அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. இன்றைக்கி பிகினர்ஸ் கூட ஈஸியாக சமோசா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயிலோடு சேர்த்து முதல்ல மாவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் பரோட்டாக்கு பிசைறது போல் லூஸாக பிசையக்கூடாது, கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. ஒரு பவுல் போட்டு க்ளோஸ் பண்ணி இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த கைமா மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கைமா சமோசாக்கு மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு 6 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பத்தாமலாம் போகாது. கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது பார்த்தீங்கன்னா மட்டன் உங்களுக்கு அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த வெங்காயத்தோட ஆக்சுவலாக வெங்காயம் மட்டுமே மசாலா வச்சு சமோசாவாக செய்வாங்க. ஆனால் அந்த வெங்காயத்தோட நம்ம ஒரு 100 கிராம் மட்டன் சேர்த்திங்கன்னா கூட உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். இப்போ இந்த மட்டனை நல்லா நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதை நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக இது போல் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. இதை முதல்ல பாருங்கள், இது போல் அரைச்சா போதும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இந்த மட்டன் சேர்க்காம வெறும் இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது இந்த மசாலா மட்டும் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்க்கறதுனால 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் கம்மியாக சேர்க்கறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் போதும். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பச்சை மிளகாய் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் அதிகமாக எடுத்துருக்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கிறேன். நீங்கள் வெங்காயத்துக்கு ஏற்ற போல் மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். சால்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சால்ட்டும் காரமும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மசாலாக்கு ஏற்ற போல் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வச்சிருக்கிற இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஏன்னா இது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மட்டனோட நீங்கள் நல்லா இந்த மசாலா சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இல்லை சால்ட்டு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா ஸ்லோவில் வச்சுருங்க. ஒரு 5 to 10 minutes நமக்கு நல்லா ஸ்லோவில் வச்சோன்னா அந்த கைமா கொஞ்சம் நல்லா வெந்துடும், மசாலாவோட நல்லா சேர்ந்து வந்துடும். இது ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மட்டன் ஸ்லோவில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் அப்பப்போ நடு நடுவில் நீங்கள் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாலும் கொஞ்சம் நல்லா அடி பிடிக்குதான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நடு நடுவில். இப்போ இது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இது தண்ணியே இல்லாமல் கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கணும். இதில் சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஏதாவது இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் பாஸ்டில் வச்சு மசாலாவை ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு பிசைஞ்சு வச்சு ரெஸ்ட்டில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் கிச்சன் டாப்பையே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு கட் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காக. இப்போ இதை சின்ன சின்னதாக உருண்டை செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையும் ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் இல்லாமல் ஈவனாக நீங்கள் இது போல் உருண்டை செஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு இதில் ஒரு 9 உருண்டை வந்தது. இப்போ இதெல்லாம் ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவு உங்களுக்கு நீங்கள் மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விடலன்னா இது கொஞ்சம் மடங்குற மாதிரி ஆகும். அதனால் நீங்கள் நல்லா மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா மெலிசமாக பேப்பர் போல் நல்லா இது போல் தேய்ச்சிக்காங்க. நான் உங்களுக்கு இன்றைக்கி ஈஸியாக சமோசா செய்கிறதுக்கு நான் சொல்லி தர போகிறேன். பாருங்கள், எல்லா ஷீட்டுமே நான் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவு நல்லா மெலிசாக நான் தேய்ச்சிட்டேன். இப்போ இதையும் எடுத்து நம்ம இந்த இதில் போட்டுக்கலாம். நம்ம மாவு சேர்த்து சேர்த்து இது திரட்டி இருக்கிறதுனால நம்ம ஒன்றோடு ஒன்று மேலே போட்டால் கூட இது ஒட்டவே ஒட்டாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சுருக்கேன். தவா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆன உடனே நீங்கள் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒரு சிலர் மேலே மேலே வச்சு 5 ஷீட்டு 6 ஷீட்டு ஒன்றா செய்வாங்க. பிகினர்ஸாக இருந்தால் அது போல் செஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது போல் செஞ்சிங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்காக நான் உங்களுக்கு இந்த மெத்தட் சொல்லித்தரேன். எவ்வளோ மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா நம்ம திரட்டின ஷீட்டு. இது போல் உங்களுக்கு மெலிசாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சமோசா கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா நமக்கு அந்த சாஃப்டாக வந்துடும் சப்பாத்தி போல். அதனால் நீங்கள் உங்களால் எவ்வளோ மெலிசாக டிரான்ஸ்பரண்ட்டாக தேய்க்க முடியுமோ, நீங்கள் மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷீட்டு ஈஸியாக உங்களுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும்.
நீங்கள் ரெண்டு சைடும் 30 30 செகண்ட் மட்டுமே வச்சு திருப்பி விட்டு சின்ன சின்ன பபுள்ஸ் வந்த உடனேயே இது நீங்கள் எடுத்துடணும். இப்போ இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இது பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். இதே போல் நம்ம எல்லா ஷீட்டையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம ஷீட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டோம். என்னுடைய கை பாருங்கள், அடியில் நல்லா தெரியுது. இது போல் நமக்கு ஷீட் பார்த்தீங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் தான் நம்ம செய்கிற சமோசா பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். எவ்வளோ ஈஸியாக நம்ம எல்லா ஷீட்டையும் செஞ்சு எடுத்துட்டோம் பாருங்கள். நம்ம ஒன்று மேலே ஒன்று போட்டால் அது கொஞ்சம் பிரியும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஒரு ஷீட்டு கூட வேஸ்ட் ஆகலை. எல்லா ஷீட்டுமே நம்ம சூப்பராக செஞ்சு எடுத்துட்டோம்.
இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது போல் ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சஸ் வரணும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ் வரணும். இந்த பக்கம் 3 வந்ததுன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வரணும். இது போல் நீங்கள் ஷீட்டு ஒன்று ஷீட்டு நீங்கள் வச்சு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த சப்பாத்தி ஷீட்லேயே நீங்கள் ஸ்கேல் வச்சு மெஷர்மெண்ட் பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி. இப்போ பாருங்கள், இதுதான் இந்த சமோசா ஷீட்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த கார்னருக்கு ஈக்குவலாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஈக்குவலாக எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த சைடு இப்போ இந்த மாவு எடுத்து இந்த பக்கம் நீங்கள் ஒட்டி விட்டுடணும். இந்த பக்கம் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இதை பாருங்க, ஈஸியாக இந்த பக்கம் ஒட்டிட்டா நமக்கு சமோசா ஷீட்டு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ இதுதான் சமோசா ஷீட்டு. நம்ம இதுக்குள்ளே ஃபில்லிங் வச்சுக்கலாம். ஃபில்லிங் வச்சுட்டு ஈஸியாக நம்ம பாருங்க, இதை பாருங்க, பார்த்தீங்களா? சமோசா செய்யறது ஒரு பெரிய விஷயமே இல்லை, எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பாருங்க. நான் உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படின்றதுக்காக நான் இந்த பட்டர் ஷீட்டில் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் இது போல் வச்சு கட் பண்ணிக்கிட்டாலும் கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மொத்தமாக நம்ம செஞ்சு வச்சிருக்கிற எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக சேர்த்து நீங்கள் கட் பண்ணணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறதா இருந்தால் இது போல் நீங்கள் கட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு செகண்ட் டைம் செய்யும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த பக்கம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஷீட்டை தூக்கி பக்கத்தில் இதே மாதிரி வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது போல் டபுள் ஷீட்டு பாருங்க, இதனுடைய ஒரு இது, இது ரெண்டு இது, இது நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இந்த 4 சைடும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷீட்டை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு 2 ஷீட் கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நான் இதை மட்டும் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதனுடைய இன்ச்சஸ் பாருங்கள், இது 2 ஷீட்டு, 2 ஷீட்டு கரெக்டாக பாருங்கள், நான் 6 எடுத்திருக்கேன். இது 3 ஃபஸ்ட்டு ஷீட்டு 3 இன்ச்சு, செகண்டு ஷீட்டு 3 inch. இந்த பக்கம் பாருங்கள், கரெக்டாக 6 வருது பாருங்கள். ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் திரட்டினீங்கன்னா உங்களுக்கு பீசஸ் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போகாது. இப்போ பாருங்கள், இது ஒரு ஷீட் அளவு. நம்ம இப்படி வச்சோம்னா இது 2 ஷீட் அளவு வந்துடும். இது ஒரு ஷீட்டு, இது ஒரு ஷீட்டு. இப்போ இந்த ஸ்கேல் வச்சு நீங்கள் இந்த சைடு பாருங்கள், ஈஸியாக வந்துச்சா? இப்படி நம்ம கட் பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த சைடு இப்படி வச்சு நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், எனக்கு 3 ஷீட் வந்திருக்கு. நான் கொஞ்சம் அகலமாக திரட்டி இருக்கிறதுனால இது இப்போ பாருங்கள் 2 ஷீட் அளவு இருக்கா? இதை கார்னர் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது 6 இன்ச்சு ஷீட்டு. இந்த ஷீட்டுக்கு ஏற்றா போல் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், இப்படி நம்ம மடக்கணும்னா இது ஒரு ஷீட்டு. இப்போ இது இப்படி வச்சு நம்ம இப்படி ஈஸியாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா, ரெண்டு ஷீட்டு நமக்கு அழகாக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா புரியணுன்றதுக்காக நான் தண்ணி ஷீட்டாக வச்சு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஏற்கனவே செய்கிறவங்களா இருந்ததுன்னா உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். நீங்கள் 5 ஷீட்டு 6 ஷீட்டு கூட வச்சு ஒரே சைஸில் இதே போல் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் எல்லா ஷீட்டையும் நான் கரெக்டாக மொத்தமாக வச்சுட்டேன். இப்போ இந்த இது வச்சுக்கலாம், ஷீட்டு வச்சுக்கலாம். இந்த ஷீட்டை வச்சு நம்ம இந்த ஸ்கேலை வச்சு நம்ம நைஃப்பில் இதை பாருங்கள், இது போல் கட் பண்ணிங்கன்னா ஒரே நேரத்தில் நமக்கு ஈஸியாக ஷீட் வந்துடும். பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி இந்த பக்கம் வச்சு கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எவ்வளோ ஈஸியாக ஒன்று போல் எவ்வளோ அழகாக நம்ம ஷீட் செஞ்சிட்டோம் பாருங்கள். இந்த ஷீட் உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ சமோசா வேணும்னாலும் நீங்கள் ஷீட்டு ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். நமக்கு ஷீட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம மடக்கிட்டோம்னா இது நமக்கு பாதியாக வந்துடும். இப்போ இதை வச்சு நம்ம பாதி ஷீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாஷா அல்லாஹ், பார்த்தீங்களா? உங்களுக்கு பிகினர்ஸ்க்காக இருந்தால் ஒரு ஷீட்டு தெரியணுன்றதுக்காக நான் ஒரு ஷீட்டு செஞ்சு காமிச்சேன். இப்போ பாருங்கள், மாஷா அல்லாஹ் நமக்கு எத்தனை ஷீட் வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? ஈவனாக ஒன்று போல் ஒரே சைஸில் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு பாருங்கள். ஒரு இதில் நம்ம பண்ண 3 ஷீட் இது. இப்போ இது மாஷா அல்லாஹ் நமக்கு இவ்வளோ ஷீட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது போல் ஷீட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் ஜிப்லாக் கவர் இருந்ததுன்னா இந்த கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம பாதி ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம். பாதி ஷீட்டை நம்ம இது போல் ஒரு ஜிப்லாக் கவரில் நம்ம இது போல் உள்ளே போட்டு கொஞ்சம் கவர் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா, ஜிப்லாக் கவர் இருந்தால் ஜிப்லாக் கவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த போல் அலுமினியம் ஃபாயில் கவர் இருந்தால் கூட நீங்கள் இது போல் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் சைடில் வந்ததில் கொஞ்சம் பெரிய ஷீட்டாக இருந்தால் இது கூட நீங்கள் சமோசாக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய பீஸை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் வெறும் ஆயிலில் ஃப்ரை பண்ணிங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் போல் இது நல்லா கிறிஸ்பியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஃபில்லிங்கை ஒட்டிக்கிறதுக்கு இது போல் ஒரு பவுலில் கொஞ்சம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வாட்டர் அதிகமாக சேர்க்காதீங்க. இது கொஞ்சம் திக்காக நம்ம பேஸ்ட் போல் நம்ம எடுத்துக்கணும். இப்படி எடுத்து ஒட்டும் போது நம்ம கொஞ்சம் பேஸ்ட் போல் இருக்கணும். இது போல் ஒரு ஷீட்டில் ஒரு ஷீட் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நான் ஃபில்லிங்கை இந்த ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேன். முதல்ல நம்ம இந்த கார்னரை இந்த கார்னருக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த சமோசா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம சின்ன சின்ன சமோசா 4 சாப்பிட்றதுக்கு இந்த 2 சமோசா சாப்பிட்டாவே நமக்கு போதும். செய்கிறதும் நமக்கு ரொம்ப ஈஸி. குட்டி குட்டி சமோசானா நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். மாவை தடவி ஒட்டிக்கலாம். இதை பாருங்கள், இதை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நல்லா ஒட்டிக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக ஒட்டிட்டோம். பாருங்கள், கோன் ஈஸியாக வந்துருச்சு. எவ்வளோ கரெக்டான ஷேப் வந்துருச்சு பாருங்கள். சமோசா செய்யாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஈஸியாக சமோசா செஞ்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு உள்ளே வைக்கிறதுக்கும் நல்ல இடம் இருக்குது பாருங்கள். இது செய்கிறதும் ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். பெரிய பெரிய சமோசான்றதுனால இதுக்குள்ளே ஃபில்லிங் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் ஃபில்லிங் வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் வெங்காயம் மசாலா வச்சுக்கலாம், இல்லைன்னா ப்ரான் மசாலா வச்சுக்கலாம், இல்லைன்னா எக் மசாலா வச்சுக்கலாம், இல்லைன்னா கேரட்டு உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம். இந்த ஃபில்லிங் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபில்லிங் வேணுமோ அந்த மாதிரி ஃபில்லிங் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு நம்ம ஒட்டிக்கலாம். பார்த்தீங்களா, மாஷால்லா எவ்வளோ ஈஸியாக பாருங்க வச்சுக்கலாம். இப்போ இந்த கார்னரை இந்த கார்னருக்கு எடுத்துகிட்டு வரலாம். இந்த கார்னருக்கு எடுத்துகிட்டு வந்து ஈஸியாக நம்ம இப்படி ஒட்டிக்கலாம். இப்போ இந்த கோனுக்குள்ளே நம்ம ஃபில்லிங் வச்சுக்கலாம். இந்த சைடு நம்ம ஒட்டிக்கலாம். பாருங்க, நான் பாதி மட்டும் தான் செஞ்சுருக்கேன், மீதி நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆன் பண்ணி ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நீங்கள் ஆயிலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். இடம் எவ்வளோ கொள்ளுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு பக்கமும் அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஈவனாக நமக்கு ஃப்ரை ஆகும். பாருங்க, சமோசா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், கைமா சமோசா நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது போல் எடுக்கும்போது நல்லா டார்க் ப்ரௌன் கலராக கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் லைட் கலராக எடுத்துட்டிங்கன்னா இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், கிறிஸ்பியாகவே இருக்காது. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இதுக்கு நான்வெஜ்ஜுக்கு பதில் நீங்கள் வெஜிடேபிள்ஸோ இல்லை வெங்காயமோ மட்டும் வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.